பாதுகாப்பு சட்டத்திட்டங்களை காற்றில் பறக்க செய்து ஆபத்தான முறையில் வாகன பயணம் தொடர்கிறது. கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில்தான் கடந்த தினம் ஆபத்தான முறையில் பயணம் மேற்கொள்ளப்பட்டது. கடந்த தினம் கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலை லாக்காடு கேப் சாலையிலிருந்து எடுத்த காட்சிகள் தான் இவைகள். வேகமாக பயணம் செய்யக்கூடிய காரிலிருந்து ஒரு இளைஞரும் ஒரு பெண்ணும் டோரின் விண்டோ வழியாக தலையும் உடலும் வெளியே வைத்துக் கொண்ட ஒரு பயணம். வீதி கூடிய பாதையில் வேறு வாகனங்கள் இவர்கள் கண்டுகொள்ளாமல் தான் இடதும் வலதுமாக வீசி ஒரு பயத்தை ஏற்படுத்தியது. ஆபத்தான முறையில் தான் இவர்கள் வாகனத்தில் பயணமும் மேற்கொண்டது. இதை கண்காணிக்க வசதிகள் இல்லாததே இதுபோன்ற பயணிகளின் மெத்தன போக்கிற்கு முக்கிய காரணம்.
ஜூம் பண்ணிடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஜூம் பண்ணி. போதுமா?
இவர்களே பல்வேறு விபத்துகளுக்கும் காரணமாக மாறுகின்றன. கூடாது சுற்றுலா பயணிகளை அதிக அளவு வாகனங்களில் ஏற்றி பாயக்கூடிய ஜீப்புகளின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. ஹைரேஞ்சில் மிகவும் நல்ல சாலைகளில் ஒன்றுதான் லாக்காட் கேப் சாலை. வாகன பயணங்களுக்கு உயிரை பணயம் வைத்து பயணம் செய்தவர்களும் இங்குள்ளனர். தேசிய நெடுஞ்சாலையில் 24 மணி நேரம் செயல்படக்கூடிய இலவச பிளையிங் ஸ்குவாடை நியமிக்க இதுபோன்ற சட்டமீறல்களை தடை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக உள்ளது. நியூஸ் பீரோ ராஜகுமாரி.